ஒரு புது கஸ்டமருக்கு ஆல்ரெடி நான் Income Certificate அப்ளை பண்ணி வாங்கியாச்சு. இன்னைக்கு காலையில் தான் Income Certificate வந்துச்சு. இன்றைக்கி Community Certificate அப்ளை பண்ணியிருக்கேன். அவங்க குழந்தைக்கு Community Certificate அப்ளை பண்ணியிருக்கேன். கஸ்டமர் வந்து மெசேஜ் பண்ணியிருக்காங்க, PAN card correction, PAN correction பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. பேனில் என்ன கரெக்ஷன் பண்ணணும்னு கேட்டதுக்கு வந்து MOBILE NUMBER மாற்றணும். பேன் கார்டில் MOBILE NUMBER மாற்றலாம். நீங்கள் வந்து ஆன்லைனில் முடிஞ்சால் ஆன்லைனில் பண்ணிடலாம். ஆன்லைன் ஆப்ஷன் அவங்களுக்கு வந்து அக்செப்ட் ஆகலைன்னா ஃபிசிக்கல் டாக்குமெண்ட்டை நம்ம வந்து ரெடி பண்ணி அவங்களுக்கு MOBILE NUMBER மாற்றிடலாம். அது முடிஞ்சிருச்சு. Aadhaar card correction, Aadhaar card correction கேட்டிருக்காங்க. ஆதார் கார்டில் என்ன கரெக்ஷன் கேட்டாங்கன்னா MOBILE NUMBER மாற்றணும், ஃபோட்டோ மாற்றணும்னு கேட்டிருந்தாங்க. ஆதார் கார்டில் MOBILE NUMBER மாற்றுறதும், ஃபோட்டோ மாற்றுறது, டேட் ஆஃப் பர்த் மாற்றுறது, நேம் மாற்றுறது, இது எல்லாமே வந்து நீங்கள் டேரெக்டாக ஆதார் ஆஃபீஸ்க்கோ, அதாவது ஆதார் கேந்திரா இல்லை இ சேவை மையம் இல்லை போஸ்ட் ஆஃபீஸ் அந்த மாதிரி இடத்துல போய் தான் மாற்ற முடியும். இதுக்கு ஆன்லைன் ஆப்ஷன் இல்லை. ஆன்லைனில் நீங்கள் ஆதார் கார்டில் அட்ரஸ் மட்டும்தான் மாற்ற முடியும், ப்ரூஃப் இருந்தால். அதுக்கப்புறம் அவங்க கேட்டுக்கிறது வந்து RATION card apply பண்ணணுன்னு. RATION card அப்ளை பண்ணணுன்னு நான் கேட்டதுக்கு வந்து அவங்க ஹஸ்பண்ட் நேமு அவங்க அப்பா அம்மா கார்டில் இருக்குது. இவங்களோட பேர் வந்து ஆல்ரெடி ரிமூவ் பண்ணிட்டாங்க, இல்லைன்னா வேறு எந்த கார்ட்லையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நான் என்ன சொன்னேன்னா, ஃபஸ்ட்டு உங்கள் ஹஸ்பண்டோட பேரை வந்து அவங்க பேரண்ட்ஸ் கார்ட்லேருந்து நீக்கிட்டு அதுக்கப்புறம் தான் உங்களோட புது RATION card உங்களுக்கு தனியாக அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் கேட்டுட்டு சொல்கிறேன் சார்னு சொல்லியிருக்காங்க. இதான் அந்த கஸ்டமர் பண்ணியிருக்க மெசேஜ்.